இந்த இலை மூட்டு வலிக்கு மிகவும் நல்லது. இந்த வீடியோவின் கடைசியில் நான் சொல்கிறேன் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இஞ்சி முழங்கால் வலியையும் வீக்கத்தையும் குறைக்கும். இஞ்சி மற்றும் வெந்நீரில் சிறிது தேன் கலந்து துளசி எலுமிச்சையும் சேர்த்து காய்த்து வலி குறையும் வரை ஒரு நாளைக்கு மூன்று அல்லது நான்கு கப் குடிக்க வேண்டும். மூட்டு வலி பறந்து போகும். உடற்பயிற்சி. மூட்டு வலி உள்ளவர்கள் தகுந்த உடற்பயிற்சி செய்ய வேண்டும். முடக்கத்தான் கீரை உண்ணுவதன் மூலம் மூட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். வாரத்தில் இரண்டு முறை முடக்கத்தான் கீரை மூட்டு வலி உள்ளவர்கள் எடுத்துக்கொள்வது நல்லது. சத்தான உணவுகளை உட்கொள்வதன் மூலம் மூட்டு வலி குறையும். கொய்யா இலை அரைத்து மூட்டு வலி உள்ள இடத்தில் பூசினால். மாட்டுப்பால், கீரை வகைகள், பயிறு வகைகள் இவை அனைத்தும் கண்டிப்பாக உணவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த இலையின் பெயர் வெள்ளி இலை என்று கிராமப்புறங்களில் அழைக்கப்படுகிறது. இதை சிறிது மணல் எடுத்துக்கொண்டு மணலை சூடுபடுத்த வேண்டும். பிறகு அந்த வெள்ளி இலை எடுத்துக்கொண்டு ஒரு சுத்தமான காட்டன் துணியில் மணல் மற்றும் வெள்ளி இலையை சேர்த்து இறுக்கி கட்ட வேண்டும். அதனை மூட்டு வலி உள்ள இடங்களில் ஒத்தடம் கொடுக்கவும். வாரம் மூன்று முறை பயன்படுத்தினால் மூட்டு வலி வராது. ஏதேனும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் வர சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.